வணக்கம். Black and White RT நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அதிமுகவில் 2 rajyasabhamp பதவி யாருக்கு கிடைக்கப் போகிறது என்பது கட்சி நிர்வாகிகளுக்கு, கட்சியினுடைய மூத்த தலைவர்களுக்கு இருக்கிற அக்கறை ஆசையை விட கூட்டணி கட்சியில் இடம்பெறப் போகிற அந்த தலைவர்களுக்கு தான் அதிக ஆசையாக இருக்கிறது. அந்த 2 எம்பியில் ஒரு எம்பி யாருக்கு கிடைக்கப் போகிறது? அதாவது அதிமுகவில் 2 எம்பி, ஒன்று நிச்சயமாக தென் மாவட்டத்தில் யாராவது ஒருவருக்கு யோகம் அடிக்கும் என்று கட்சியில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாக்கு வங்கி கொஞ்சம் டேமேஜ் ஆகியிருக்கிறது. அதை சரி செய்வதற்கு தென் மாவட்டத்திலிருந்து ஒருவருக்கு யோகம் அடிக்கும் என்பதுதான் அந்த தென் மாவட்ட பிரதிநிதி யார் என்பது ஒரு கேள்வி. அடுத்து இன்னொரு எம்பி யாருக்கு தரப்போகிறார்? தேமுதிகவுக்கு தரப்போகிறாரா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தரப்போகிறாரா என்று ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜகவுடன் போய்விட்டது என்ற ஒரு நெருடலோடு எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த முறை நீங்கள் 2026 தேர்தலுக்கு நாங்கள் உடன்படிக்கை செய்து கொள்கிறோம், உங்களோடு வந்து விடுகிறோம் என்று சொன்னால் கூட இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி எம்பி பதவி தருவதாக இல்லை. அதே போல் தேமுதிக கட்சிக்கு தருவாரா என்பது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த விவகாரத்தில் முன்கூட்டியே அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் premalatha சொல்லிவிட்டார். ஆனாலும் அதற்கு பதில் தரும் விதமாக எந்த நேரத்தில் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று என்னிடம் விட்டுவிடுங்கள் என்று சொல்லிவிட்டார். வெளிப்படையாக பத்திரிகையில் சொல்லிட்டார். யார் யாரையோ சொல்வதை கேட்டு என்னிடம் கேள்வி கேட்காதீர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். அப்போது 2 எம்பியில் ஒரு எம்பி அதிமுகவுக்கு, இன்னொரு எம்பி யாருக்கு என்பதை யாருக்கும் சொல்லாமல் எடப்பாடி ரகசியம் காக்கிறார் அப்படின்னு எதுவுமே இல்லை. அந்த ஒரு எம்பி நடிகை விந்தியாவுக்கு கிடைக்கலாம் என்று ஒரு பரவலான கருத்து வந்திருக்கிறது. அதற்கு காரணம், ஜெயலலிதா காலத்திலேயே கட்சியில் சேர்ந்து பிரச்சாரத்துக்கு வந்தவர் நடிகை விந்தியா. தொடர்ச்சியாக 2021, 2024 தேர்தல் பிரச்சாரங்களில் விந்தியா கடுமையாக பிரச்சாரம் செய்கிறார். குறிப்பாக திமுகவை எதிர்ப்பதில் உதயநிதியை, ஸ்டாலினை நக்கல் நையாண்டி செய்து பிரச்சாரம் செய்வதில் விந்தியாவுக்கு ஒரு தனி மவுசு இருக்கிறது. அது கட்சிக்காரர்களை ஒத்துக்கிறாங்க. அதனால் விந்தியா பிரச்சாரத்துக்கு நன்றாக பயன்படுவார் என்ற ரீதியில் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று அவருடைய நெருங்கிய ஆலோசகர் சொல்லியிருப்பதாக கட்சியில் ஒரு தகவல். எனவே சரி, நடிகை விந்தியாவுக்கு எம்பி சீட்டு கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம், என்ன முடிவெடுக்க போகிறார் என்பதை விட அடுத்து அதே பதவியை குறிவைத்து காத்து கொண்டிருக்கிறார் நடிகை கௌதமி. இந்த முறை எப்படியாவது ஏதாவது ஒரு அரசியல் பதவி கிடைத்து விட வேண்டும் என்று நடிகை கௌதமி முயற்சி செய்து வருகிறார். அந்த வகையில் கௌதமிக்கு எம்பி பதவியானா அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே பாஜகவில் இருக்கும்போதே rajapalayam தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த வாய்ப்பு கௌதமிக்கு கிடைக்கல. அங்கே இருக்கிற அந்த தெலுங்கு ஓட்டை மையமாக வைத்து கௌதமிக்கு இந்த முறை rajapalayam சீட்டு கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே விருதுநகர் மாவட்டத்தில் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் இருக்கிற ராஜேந்திர பாலாஜிக்கும் mapapandiyarajan நடக்கிற தகராறுலாம் சமீபத்தில் பார்த்தோம். மீண்டும் வந்து ராஜபாளையத்தில் ஏற்கனவே சிவகாசியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் தான் ராஜபாளையத்தில் நிற்கிறார் ராஜேந்திர பாலாஜி. அப்படிப்பட்ட ராஜேந்திர பாலாஜி தொகுதியை நடிகை கௌதமிக்கு எடப்பாடி தருவாரா? இதுவும் கட்சியில் புகைந்து வருகிற ஒரு சமாச்சாரமாக இருக்கிறது. இந்த முறை எப்பவுமே பார்த்தீங்கன்னா அதிமுக தான் வந்து நடிகர்கள் நடிகைகளுக்கு கூடுதல் அட்வான்டேஜ் கொடுத்து எம்எல்ஏ எம்பி கொடுப்பாங்க. எடப்பாடியும் இந்த முறை அப்படி செய்ய போகிறாரா? கண்டிப்பாக விந்தியாவுக்கும் கௌதமிக்கும் இந்த முறை யாரோ ஒருத்தர் ராஜ்யசபா இல்லை 2026 MLA பதவி என்ற அடிப்படையில் கட்சி செல்கிறதா என்ற பேச்சு பலமாக இருக்கிறது. என்ன முடிவெடுக்கப் போகிறார் பொறுத்திருந்து பார்ப்போம்.